கதை படிப்போம். குருவிக்கு நெல்மணி கிடைத்தது, காக்கைக்கு முத்து கிடைத்தது. நெல்லை தின்றுவிட்டது குருவி, முத்தை வைத்து விளையாடியது காக்கை. எனக்கு அதை கொடு என்று அதிகார தோரணையில் கேட்டது குருவி. தர மறுத்த காக்கை மரத்தில் போய் உட்கார்ந்தது. காக்கையை விரட்டு என்று மரவெட்டியிடம் சொன்னது குருவி. அவன் மறுத்தான். மரவெட்டிக்கு தண்டனை கொடு என்று பஞ்சாயத்து தலைவரிடம் கேட்டது. மறுத்தார் தலைவர். பஞ்சாயத்து தலைவரை நீக்க அரசரிடம் சொன்னது. அரசன் மறுத்தான். ராஜாவை திட்ட ராணியிடம் சொன்னது. ராணி மறுத்தாள். ராணியின் ஆடையை கடிக்க எலியிடம் சொன்னது. எலி மறுத்தது. எலியை கொல் என்று பூனையிடம் சொன்னது. பூனை மறுத்தது. பூனையை கடி என்று நாயிடம் சொன்னது. நாய் மறுத்தது. பக்கத்தில் கிடந்த குச்சியிடம் அந்த நாயை அடி என்றது. குச்சி மறுத்தது. தீயிடம் சென்று குச்சியை எரி என்றது. தீ மறுத்தது. கடலிடம் சென்று நெருப்பை அணைக்கச் சொன்னது. கடல் மறுத்தது. யானையிடம் சென்று கடலை குடி என்றது. யானை மறுத்தது. கொசுவிடம் சென்று யானையை கடி என்றது. கொசு ஒப்பு கொண்டது. எந்த தகுதியும் இல்லாதவன் எதை செய்யவும் தயாராய் இருப்பான். என்னை கடிக்காதே, கடலை குடித்து விடுகிறேன் என்றது யானை. கடல் தீயை அணைக்கவும், நெருப்பு குச்சியை எரிக்கவும், குச்சி நாயை அடிக்கவும், நாய் பூனையை கடிக்கவும், பூனை எலியை கவ்வவும், எலி ராணியின் ஆடையை கடிக்கவும், ராணி ராஜாவை கண்டிக்கவும், ராஜா பஞ்சாயத்து தலைவரை தண்டிக்கவும், பஞ்சாயத்து தலைவர் மரக்கொத்தியை தண்டிக்கவும், மரவெட்டி மரத்தை வெட்ட ஒப்புக்கொள்ளவும், மரம் காக்கையை விரட்டவும் ஒப்புக்கொண்டன. ஒரு சின்ன விஷயத்தை எப்படி ஊதி பெரிதாக்கி இருக்கிறாய்? அப்போது கேட்டு இருந்தால் நானே தந்திருப்பேன். உனது முதிர்ச்சியின்மையால் எத்தனை பேருக்கு துன்பம் என்றது காக்கை. குருவி மன்னிப்பு கேட்டது. காக்கை முத்தை தந்தது. குருவி முத்தை வைத்து விளையாடியது. இப்படி தான் நம்ம லைஃப்லையும் ஒரு ப்ராப்ளம்னா அதுக்கான சொல்யூஷனை யோசிக்கிறது இல்லை, அதை விட்டுட்டு வேற எதை எதையோ யோசிச்சு நமக்கான ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்திக்கிறோம். அந்த ப்ராப்ளத்தின் சைஸையே பெருசாக்கிடுறோம். அப்படி இல்லாமல் இனி நம்ம கரெக்டான சொல்யூஷனை தேடலாமே. இந்த கதை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.